தமிழ்நாட்டில் கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய இரண்டு முக்கிய பதிவுகள் PICME பதிவு மற்றும் R C H I D. PICME என்றால் என்ன? இது தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த கர்ப்பிணி பெண்களுக்கான ஆரோக்கிய கண்காணிப்பு திட்டம். பிக்மில பதிவு செஞ்சா உங்களுக்கு twelve digit R C H I D கிடைக்கும். இதன் மூலம் உங்கள் கர்ப்பகால சோதனைகள், தடுப்பூசி, மருத்துவ ரிப்போர்ட்டுகள் எல்லாம் டிஜிட்டலா பதிவாகும். PICME பதிவு எப்போது செய்ய வேண்டும்? கர்ப்பத்தின் எந்த நேரத்திலும் செய்யலாம். ஆனால் முதலாவது பனிரெண்டு வாரங்களில் பதிவு செய்வது நல்லது. அப்படி செய்தால் ஆரம்பத்திலிருந்தே அனைத்து மருத்துவ பதிவுகளும் கிடைக்கும். பதிவு எங்கே செய்யலாம்? PICME பதிவு செய்ய அருகிலுள்ள primary health care, village health nurse, இ சேவை மையம், one zero two toll free number எதிலும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் பதிவு எப்படி செய்யலாம்? PICME dot T N dot gov dot in சென்று pre registration by public click செய்யவும். உங்கள் பெயர், முகவரி, மொபைல் நம்பர் நிரப்பவும். சப்மிட் செய்தால் PICME நம்பர் உடனே வரும். பின்னர் நர்ஸ் வெரிஃபை செய்து R C H I D கொடுப்பார்.
ஒருமுறை பதிவு செய்ததும் உங்கள் PICME நிலையை ஆன்லைனில் எளிதாக சரிபார்க்க PICME இணையதளத்தில் Pre Registration Application I D Status என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் PICME நம்பரை உள்ளிடவும். சப்மிட் என்பதை கிளிக் செய்து பார்க்கலாம்.
PICME நம்பர் இல்லாவிட்டால் குழந்தைக்கு பிறப்பு சான்றிதழ் கிடைக்காது. R C H I D என்பது ஒரு பெண்ணுக்கு லைஃப் லாங் ஐடி. ஒவ்வொரு கர்ப்பத்துக்கும் இதையே பயன்படுத்தலாம். PICME பதிவு செய்ய தேவையான ஆவணங்கள்: ஆதார், address proof, mobile number, marriage certificate, bank details, medical reports. PICME பதிவு செய்தால் கிடைக்கும் நன்மைகள்: ரூபாய் eighteen thousand Doctor Muthulakshmi maternity benefit plus Amma Kit, இலவச பரிசோதனைகள் மற்றும் மருந்துகள், ஆரம்பகால ஆபத்து கண்டறிதல், பர்த் சர்டிபிகேட் எளிதாக கிடைக்கும், முழுமையான டிஜிட்டல் சுகாதார பதிவு, பாதுகாப்பான தாய்மை மற்றும் குழந்தை பராமரிப்பு. இவை அனைத்தும் பெற முடியும். அதனால் நீங்கள் அல்லது உங்கள் குடும்பத்தில் யாராவது கர்ப்பிணியாக இருந்தால் PICME பதிவு செய்து R C H I D பெற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் உரிமையும் உங்கள் குழந்தையின் பாதுகாப்பான எதிர்காலத்திற்கும் முக்கியமானது. மேலும் தகவலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.